அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கண்ணியமிக்க ஹஜ்ஜாஜிகளே, ஹஜ் கமிட்டிக்கு இந்த ஆவணங்களை அனுப்புவதற்கு எல்லாமே தயாரா இருப்பீங்க. பணம் கட்டிய ரசீது மற்றும் ஆன்லைன் விண்ணப்ப படிவம் இதுல கையெழுத்து போட்டிருப்பீங்க. அப்புறம் declaration form, passport declaration form, medical fitness certificate, Aadhaar card, இது போன்ற இந்த ஆவணங்களை எல்லாம் வச்சு நீங்க இப்போ ஹஜ் கமிட்டியினுடைய முகவரிக்கு அனுப்ப போறீங்க. அனுப்புவதற்கு முன்பதாக ஒரு வேலை நமக்கு இருக்கு. இந்த ஆவணங்களை எல்லாம் நாம வந்து பேப்பர்களாக அனுப்புவதற்கு முன்பு மொபைல்ல எல்லாத்தையும் போட்டோ எடுத்துக்கொள்ள வேண்டும், அல்லது எல்லாத்தையும் நாம வந்து ஸ்கேன் பண்ணி வச்சுக்கணும். ஏன் அப்படின்னு சொன்னா, இந்த ஆவணங்களை ஹஜ் கமிட்டிக்கு அனுப்புவதற்கு முன்பு நம்மளுடைய அந்த லாகின்ல போயிட்டு இந்த ஆவணங்களை அப்லோடு செய்ய வேண்டும். இந்த ஆவணங்களை எப்படி அப்லோடு செய்வது அப்படின்றத இந்த காணொலியில நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. உங்களுடைய மொபைல் மற்றும் எம்பினை போட்டு நீங்க லாகின் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா அதுல அப்லோட் டாக்குமெண்ட்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் வரும். அந்த அப்லோட் டாக்குமெண்ட் அந்த ஆப்ஷன்ல போயிட்டு முதலாவதாக உங்களுடைய பெயரை நீங்க உறுதி செஞ்சு, ஹாஜிகளுடைய பெயரை உறுதி செஞ்சு, சம்பந்தப்பட்ட அந்த ஹாஜினுடைய மெடிக்கல் ஃபிட்னஸ் முதல் பக்கம், இரண்டாம் பக்கம் மற்றும் ஆன்லைன் விண்ணப்ப படிவத்தினுடைய முதலாம் பக்கம் மற்றும் டிக்ளரேஷன் ஃபார்ம் ரெண்டாவது பக்கம், பாஸ்போர்ட் டிக்ளரேஷன் ஃபார்ம் மூணாவது பக்கம் அப்படின்னு சொல்லி நீங்க அப்லோடு செய்யணும். இதையெல்லாம் மொபைல்ல நீங்க அப்லோடு செஞ்சதற்கு பிறகு அனுப்புங்கள், அல்லது அனுப்புவதற்கு முன்பு மொபைல்ல இதை எல்லாத்தையும் ஸ்கேன் பண்ணி வச்சுக்கிடுங்க. வாங்க, இப்போ அப்லோடு எப்படி செய்யறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
நம்மளுடைய ஃபோன் நம்பரையும் எம்பின்னையும் கொடுத்துட்டா இந்த மாதிரி நம்மளுடைய டீட்டெயில்ஸ்லாம் வரும். அந்த டீட்டெயில்ஸுக்கு கடைசியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்லோட் டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அந்த அப்லோட் டாக்குமெண்ட்ஸ் அழுத்தின உடனே செலக்ட் பில்கிரிம்ஸ், ஹாஜிகளுடைய பேர் வந்துடும். அவங்களுடைய பேர் அழுத்தின உடனே முதல்ல மெடிக்கல் சர்டிஃபிகேட் பேஜினுடைய முதல் பக்கத்தை த்ரீ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே அப்லோட் பண்ணணும். அடுத்து மெடிக்கல் சர்டிஃபிகேட்டுடைய பேஜ் நம்பர் டூவை த்ரீ ஹண்ட்ரட் கேபிக்குள்ளே அப்லோடு பண்ணால் அப்லோட் ஆயிரும். அடுத்து சைன் பண்ண ஹெச்ஏஎஃப் டாக்குமெண்ட்ஸ் அதை நம்ம முதல் பக்கத்தை அப்லோடு செய்யணும். அப்புறம் சைன் பண்ண டிக்ளரேஷன் டாக்குமெண்ட்டை ரெண்டாவது, அப்புறம் பாஸ்போர்ட் டிக்ளரேஷன் டாக்குமெண்ட்டை மூணாவது அப்லோடு செஞ்சுட்டு கடைசியாக அதர் டாக்குமெண்ட்ஸ் அப்படின்ற இடத்துல ஆதார் கார்டு அல்லது ஏதாவது ஒரு பேங்க் பாஸ்புக்கை கொடுத்து நம்ம அப்லோடை ஃபினிஷ் பண்ணிட்டா அப்லோடு டாக்குமெண்ட் அப்லோடட் ஃபினிஷ் அப்படின்னு சொல்லி வந்துடும். அவ்வளவுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஈஸியாக தான் இருக்கும். தெரிஞ்சவங்க இன்ஷா அல்லாஹ் செஞ்சுருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.